சூப்பராக இருக்கு.
அல்ல வாசிக்கும் திறனுடையவர்களுக்கெல்லாம் இது வந்து ஒரு விழா மாதிரி.
நான் ஃபஸ்ட் டைம் வரேன். எனக்கு புக்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும்.
இந்த புத்தக கண்காட்சியில் நிவேதிதா பதிப்பகத்தில் நான் எழுதிய சிறார் பாடல் நூல் குட்டி யானை அப்பு ரிலீஸ் ஆகுது.
பொதுவாக கடைக்கு போகும்போது புத்தகம் மட்டும்தான் கிடைக்கும். நம்ம புத்தக காட்சிகள்னா தான் அதோட படைப்பாளிகளையும் சேர்த்து சந்திக்க முடியுன்றதுனால தான் புத்தக காட்சிகளுக்கு வர்றது.
Hi guys, welcome to YouTube channel. This is Mani, Mani Talks. இப்போ நான் எங்கே வந்திருக்கேன் அப்படின்னா YMCA புத்தக கண்காட்சி வந்திருக்கேன். 48வது புத்தக கண்காட்சி. ஸோ மக்கள் வெள்ளம் அதிகமாக வந்துட்டு இருக்காங்க. எல்லாரும் புத்தக ஆர்வலர்கள் அதிகமாக இருக்காங்க, படிப்பு அதிகமாக இருக்குது. ஸோ வாங்க உள்ளே போய் எல்லா ஸ்டால்ஸும் டீட்டெயிலாக பார்க்கலாம்.
புத்தக காட்சி இப்போ தான் உள்ளே போகிறேன். கடந்த ஆண்டு வந்து நான் வந்து இந்த முடியறதுக்கு 2 நாள் முன்னாடி வந்தேங்க. அன்றைக்கி செம்ம கூட்டம், ஒரு 990 900 மேலே இருக்குது இல்லைங்களா இது ஸ்டால்ஸ். அதில் ஒரு 10 நாள் பார்க்க முடிஞ்சது. ஆனால் இந்த ஆண்டு வந்து அதனால தான் முதல் ரெண்டாவது நாளே நான் வந்துட்டேன். நான் இது வந்து ஒவ்வொரு அந்த படிப்பு சம்பந்தமுடைய அனைவருக்கும் அல்ல வாசிக்கும் திறனுடையவர்களுக்கெல்லாம் இது வந்து ஒரு விழா மாதிரி. அந்த விழாவை வந்து அனுபவிப்பதற்காக இந்த குடும்பத்தோடு வந்திருக்கேன்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் இந்த YMCA 48th book ஃபேருக்கு இப்போ வந்திருக்கேன். இது வந்து நான் ஃபஸ்ட் டைம் வரேன். எனக்கு புக்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். இங்கே ஏதாச்சும் நல்ல books இருக்குமான்னு தேடி வந்திருக்கேன். நல்ல ஒரு அமைப்பாக இது இருக்குது.
அதாவது நாங்கள் புதிய ஜனநாயகம் பதிப்பகம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட இந்திய சமூகத்தில் கடந்த 40 ஆண்டுகளாக வந்து மார்க்சிய லெனினிய அரசியலை வந்து வெகுஜன மக்கள்கிட்ட உழைக்கும் மக்கள்கிட்ட எடுத்துட்டு போகிறது அப்படிங்கிறது தான். அந்த அடிப்படையில் கடந்த ஒரு 4 ஆண்டுக்கு அப்புறம் பெரும் போராட்டம் அமைப்புக்கு பிளவு ஏற்பட்டதுக்கப்புறம் ஒரு புதிய ஜனநாயகம் ஒரு பதிப்பகம் வந்து நாங்கள் தொடங்கியிருக்கோம். இது மார்க்சிய லெனினிய அரசியலில் ஒரு புரட்சி வந்து இந்திய சமூகத்தில் உருவாக்கணும் அப்படிங்கிற அடிப்படை நோக்கத்தில் மக்களோட பிரச்சனைகள் ஆல்டர்னேட்டிவ் பொலிட்டிக்கல் அரசியல் பொருளாதார ரீதியாகவும் மாற்று ஒரு கட்டமைப்பை வந்து நிறுவனம் அப்படிங்கிற அடிப்படையில் வந்து இந்த பதிப்பகம் அந்த அரசியலை கொண்டு போகிறோம் அப்படிங்கிறது தான். அந்த அடிப்படையில் மார்க்சிய புத்தகங்கள் வந்து இங்கே வந்து கட்டாயமாக வந்து வாங்கி படிங்க. Stall number 246.
நான் புக் ஃபேருக்கு ரெகுலராக வருவேன் சார். ஸோ இது மேபி 20th இயர்ஸாக இருக்கும். நான் ரெகுலராக வந்துட்டு இருக்கிறேன். ஸோ சென்னை, ஸோ இலக்கிய புத்தகங்கள் வாங்க வருவேன். அது இல்லாமல் நான் ஃபிக்ஷன் புக்ஸும் வாங்குறது வழக்கம். ஸோ அதுக்காக வந்திருக்கேன் சார்.
ஹாய், நாங்கள் எல்லாம் English books and motivation books and மற்றபடி பசங்களோட ஸ்டோரிஸ் புக்ஸ், நாவல்ஸ் எல்லாமே வச்சுருக்கோம். ஸோ இந்த தடவை கலெக்ஷன்ஸ் வந்து கொஞ்சம் நிறையவே வச்சுருக்கோம் மற்ற டைம் விட. ஃபீட்பேக் இப்போ தான் நேற்று தான் ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ இனிமேல் தான் வந்து தெரியும். ஓரளவுக்கு நல்லாயிருக்கு. எல்லாத்துலேயுமே நான் கலெக்ஷன்ஸ் நல்லா வச்சுருக்காங்க. Mostly motivation books and author books அந்த மாதிரி எல்லாமே வச்சுருக்கோம். 258 Noble publication.
நல்லா தான் இருக்குது. இந்த புக் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால நான் இதை வாங்குறேன். இது வந்துட்டு the extremely embarrassing life of Lottie books.
Great experience. Nice to see all the, I mean, paperback editions எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Because today everyone is busy with e books. கண்ணு மைண்ட் எல்லாம் கெடுத்துட்டு இருக்க மத்தியில் so much paperback books பார்க்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. குட்.
நான் ரொம்ப நாள் ஆச்சு, நான் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி வந்திருக்கேன். இப்போ நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கு.
The colouring
Colouring books, story books, riddles நிறையா இருக்கு.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் நிறைய புக் வாங்கினேன்.
என் பேர் வந்து அகிலேஷ்.
ஓகே,
இது நிறைய நல்லா இருக்கு.
என்னென்ன பார்த்தீங்க?
நிறைய books பார்த்தோம், story books பார்த்தோம், எங்கள் அம்மாவுக்கு தேவைப்பட்ட நாவல்ஸை பார்த்தோம்.
College books and post graduate புக்ஸ்லாம் இங்கே எதிர்பார்க்க முடியல. எல்லாம் ஒன்லி நாவல்ஸு சில சில அப்படி தான் இருக்குது. I am working professor, so I expected some text book related books.
அது இல்லை, அது இருந்தால் நல்லா இருக்கும்.
அது இங்கே இல்லை. அது இருந்தால் நல்லாயிருக்கும். அதுதான் எதிர்பார்த்து வந்தோம்.
இல்லை, நான் வந்து தமிழில் பார்த்தீங்கன்னா சிவமயம், அப்புறம் வந்து திருமூலர் திருமந்திரம், அப்புறம் வந்துட்டு நிறைய நோட் பண்ணிட்டு வந்திருக்கிறோம் நாங்கள்.
ஹிஸ்ட்ரியே இருக்கு கையில்,
பல்லவர் வரலாறு அந்த மாதிரி ஹிஸ்ட்ரி ப்ளஸ் வந்து டிவோஷனல் அந்த மாதிரி எதிர்பார்க்குறோம்.
அது எல்லாமே கிடைக்குது.
அப்புறம் இருக்குது. இங்கிலீஷில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த நாவல் ரவிகாந்த், ஆல்மனக் ஆஃப் நாவல் ரவிகாந்த், ப்ளஸ் வந்து மோட்டிவேஷ்னல் books வந்து art of simple living, so அந்த மாதிரி books எல்லாம் நாங்கள் பார்த்துட்டு வந்தோம். இப்போ அதை சர்ச் பண்ணிகிட்ருக்குறோம். ஓரளவுக்கு வாங்கியாச்சு நாங்கள்.
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இந்த கடையை பொறுத்த வரைக்கும் ஈஸ்வர் என்டர்பிரைசஸ் டி நகரில் இருக்குது. Natesan Street near Mambalam railway station. 40 இயர்ஸாக இருக்குது. We dealing all kind of books. அதாவது வந்து ஸ்கூல் எஜுகேஷன்லேருந்து காலேஜ் வரைக்கும், அகடமிக் வரைக்கும், ஏன்னா எல்லா சப்ஜெக்ட்டும், ஆல் சப்ஜெக்ட்டு, ஜென்ரலு, தமிழ் எல்லாமே ஒரே இடத்துல கிடைக்கிற மாதிரி இருக்குது. என்ன பட் நாங்கள் இங்கே வந்து competitive exam books, engineering books, psychology, computer science, கம்ப்யூட்டர்லேயே வந்து லேட்டஸ்ட்டு இப்போ வந்து பிக் டேட்டா, வந்து மிஷின் லேர்னிங், டீப் லேர்னிங்கு, என்ன பைத்தான், டேட்டா சயின்ஸு, இந்த மாதிரி அப்கமிங் இப்போ லேட்டஸ்ட்டாக இன்றைக்கி மார்க்கெட்டில் என்ன மூவ்மெண்ட்டில் இருக்கோ அந்த மாதிரி புக்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்கோம். ஃபஸ்ட் கிளாஸ் புக்ஸ் எல்லாம். பட் அதே மாதிரி சப்ஜெக்டில் எல்லாமே, அதாவது டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கு, அப்புறம் வந்து சோஷியல் மீடியா மார்க்கெட்டிங்கு, இந்த மாதிரி லேட்டஸ்ட் டாபிக்ஸு ஏன்னா புக்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்கோம். மார்க்கெட்டிங்கில், மேனேஜ்மெண்ட்டில், ஏன்னா மற்றபடியாக சயின்ஸில் chemistry, physics, mathematics, zoology, botany அந்த மாதிரி books, competitive exam books, children's books, யூபிஎஸ்சிக்கு தகுந்த மாதிரி books, UPSC civil services main அதுக்கு தகுந்த மாதிரி புக்ஸு, ப்ரிப்பரேஷனுக்குள்ள புக்ஸ் எல்லாம் வச்சுருக்கோம். ஏன்னா கேட்டு இந்த மாதிரி காம்படிட்டிவ் ஆர்ஆர்பி, பேங்க் எக்ஸாம், இந்த மாதிரி பல விதமான எல்லாத்துக்குமே ஒரே இடத்துல கிடைக்கிற மாதிரி நாங்கள் பண்ணி வச்சுருக்கோம் அந்த கடையை.
இது வந்து எசென்ஷியல் பப்ளிகேஷன்ஸ் 433 book stall. So இங்கே வந்து all Tamil books, English books எல்லாமே அவைலபிளாக இருக்கும். நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது புக்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாலும் நாங்கள் அதை அரேஞ்ச் பண்ணி டெலிவரி பண்ணுவோம் ஃப்ரீயாக. ஸோ நீங்கள் வந்து கொரியர் வேணும் அப்படின்னாலும், வேறு ஊர்லேருந்து வந்திருக்கீங்க, கொரியர் வேணும் அப்படின்னாலும் கொரியர் வந்து கான்டாக்ட் நம்பர் வந்துட்டு பாண்டின்னு சொல்லிட்டு இருப்பாங்க, அவங்க தான் மேனேஜர். ஸோ 9884355516. ஸோ அவங்களை கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் என்னென்ன புக்ஸ் வேணும், இங்கிலீஷ், தமிழ், உங்களுக்கு ஸ்டடீஸ் ரிலேட்டடான புக்ஸு எது வேணும்னாலும் நீங்கள் வந்து அரேஞ்ச் பண்ணி வாங்கிக்கலாம். மோஸ்ட்டாக நியூ புக்ஸ் தான் செக் பண்ணுறாங்க. ஸோ ரீசெண்டாக அவார்டு வாங்கின books, so Sahitya Akademi award வாங்கின புக்ஸ், அந்த மாதிரி புக்ஸ் தான் வந்து நிறையா கஸ்டமர்ஸ் வந்து எதிர்பார்த்து வராங்க. ஸோ அது எல்லாமே வந்துட்டு நாங்கள் அவைலபிளாக வச்சுட்டு மோஸ்ட்டாக கொடுக்குறோம். சப்போஸ் இல்லை அப்படின்னா நாங்கள் சில ஸ்டாக்ஸ் வந்து வரல இன்னுமே எங்கள் ஷாப்க்கு. ஸோ அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி பிரிண்ட் வந்ததுக்கப்புறம் டெலிவரி பண்ணுறோம் நாங்கள்.
அவங்களோட ஃபீட்பேக் எப்படி இருக்கு இந்த புக் பார்த்துட்டு வாங்கிட்டு?
இந்த வருஷம் இப்போ தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ லாஸ்ட் இயர் விட ஃபஸ்ட் டே வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது பீப்புள் வர்றது. மேபி I think போக போக வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன்.
இவங்க அன்பு செல்வி. தேனி.
அன்பின் சங்கமம் சிறுவர் உலகம் அமைப்பு நடத்திட்டு இருக்கேன் குழந்தைகளுக்காக.
சொல்லுங்க மேடம், இந்த புத்தக கண்காட்சி எப்படி இருக்கு?
கிட்டத்தட்ட 4 புத்தகங்கள் எழுதியிருக்காங்க இவங்க.
கிட்டத்தட்ட 24 புத்தகங்கள் வெளியிட்டு இருக்கோம்.
எழுத்தாளர் 24 புத்தகங்கள் எழுதியிருக்காங்க.
அதுல சிறார்களுக்காக 12 நூல் வெளி வந்திருக்கு இது வரைக்கும். புத்தக கண்காட்சி இப்பதானே வந்திருக்கோம், இனிமே தான் சுத்தி பார்த்த பிறகு தெரியும்.
இல்லை, இப்போதான் உள்ள நுழைஞ்சிருக்கேன். புத்தகங்கள் பார்த்துட்டு தான் பேசணும்.
மகாவை பத்தி சொல்லுங்க.
அப்புறம் இவங்க மணப்பாறை மகா அறிமுகமாக இருந்து எனக்கு அவங்களோட கவிஞராக இரண்டாம் தொகுப்பு வெளியிட்டிருக்காங்க கவிதைகளை. ஏன்னா இங்கே வரும்போது தான் நம்ம எழுத்தாளர்களை சந்திக்க இயலும்.
இதுதான் என்னோட புத்தகம்.
பொதுவாக கடைக்கு போகும்போது புத்தகம் மட்டும்தான் கிடைக்கும். நம்ம புத்தக காட்சிகள்னா தான் அதோட படைப்பாளிகளையும் சேர்த்து சந்திக்க முடியுன்றதுனால தான் புத்தக காட்சிகளுக்கு வர்றது மகிழ்ச்சி.
ஒரு பரபரப்பான ஒரு இயங்குதளம் தான் இந்த சமூகம். அதுல படைப்பாளர்களையும் அவர்களோட படைப்புகளையும் ஒரு சேர ஒரே இடத்துல மற்ற எந்த தொந்தரவுகளும், முக்கியமா விளம்பர தொந்தரவுகளோ நுகர்வு தொந்தரவுகளோ இல்லாம முழுக்க முழுக்க புத்தகங்களோட பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கறதுன்னா அது புத்தக கண்காட்சி தான். கூடுதல் சந்தோஷமா படைப்பாளர்களையும் பார்க்குறோம். படைப்பாளர்கள் 1 to 1 மாதிரி வாசகர்களையும் இப்போ நான் இருக்கேன்னா இப்போ என்னோட புத்தகத்தை இவங்கள்ட்ட கொடுக்கும் பொழுது அதுக்கான ஒரு சந்தோஷங்கிறது ஒரு தனித்துவமானது தான்.
நன்றி.
இந்த புத்தக கண்காட்சியில நிவேதிதா பதிப்பகத்துல நான் எழுதிய சிறார் பாடல் நூல் குட்டி யானை அப்பு ரிலீஸ் ஆகுது, வெளியீடாகுது. வாங்கி வாசிப்பாங்க.
அறிவினை தேடுவோர் அறிவுத் தேடலில் அலைகடலாக அலைகள் வீசுகின்ற அறிவினை வளர்க்கவே.
இந்த வீடியோ பார்த்துப்பீங்க, பயங்கர சுவாரஸ்யமாக இருந்திருக்கும். ஏகப்பட்ட ஸ்டால்ஸ், ஏகப்பட்ட பேர் புத்தக பயங்கர அறிவு சார்ந்த நிறைய புத்தகம் படிச்சுட்டு இருக்காங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது கேட்கறதுக்கும் சரி பார்க்கறதுக்கும் சரி. இதே மாதிரி வீடியோ தொடர்ந்து நம்ம சேனல் நிறைய வரப்போது, தொடர்ந்து பார்த்தே இருங்க. Mani Talks.